பெண் விடுதலை பெண் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து நிறைய பேர் போராடி இருப்பாங்க. ஆனால் ஆண் விடுதலை ஆண் விடுதலைன்னு சொல்லிட்டு எவனுமே போராடினது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த சமுதாயம் வந்து முழுக்க முழுக்கவே வந்து ஆண்களோட டாமினேஷன் இருக்கக்கூடிய சமுதாயமாக நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்கு நிறைய விடுதலை நம்ம கொடுத்தாச்சு. ஆனால் இதை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஃபெமினிசம், ஃபெமினிஸ்ட் இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். இந்த சமுதாயம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆண்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஸ்கில்ஸ் அண்ட் வேலை, பெண்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஸ்கில்ஸ் அண்ட் வேலை. இதுதான் வந்து நம்ம சமுதாய கட்டமைப்பு. கிட்டத்தட்ட வந்து பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்புல இருந்தே நம்மளோட தமிழ் சமுதாயமாக இருக்கட்டும், நம்மளோட உலக சமுதாயமாக இருக்கட்டும், இப்படி தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆண்களாக அவங்களுக்கு இந்த வகையில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பெண்களாக அவங்களுக்கு இந்த வகையான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்தோட ஒரு கல்ச்சர், அந்த குடும்பத்தோட ஒரு ஒழுக்கத்தை வந்து அந்த பெண்ணை சார்ந்து தான் வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து காலம் தொட்டு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஆண் வந்து செல்வந்தனாக இருக்கான்னா அந்த குடும்பத்தை வந்து ஒரு செல்வம் செழிப்பு மிக்க ஒரு குடும்பமாக வந்து பார்க்குறாங்க. ஆனால் இப்போ பெண்களுக்கு விடுதலை, பெண்களுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெண்களை வந்து நம்ம படிக்க வைக்கிறோம், பெண்கள் வந்து நல்ல வேலைக்கு போகிறாங்க. ஆனால் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு நல்ல கஷ்டப்பட்ட நிலைமையில இருந்து முன்னுக்கு வந்துட்டான், ஒரு IAS IPS ஆகிட்டான், ஒரு பணக்காரன் ஆகிட்டான் அப்படின்னா, ஆனால் அவன் வந்து அந்த நேரத்தில் உன்னோட பொண்டாட்டி வந்து நீ எனக்கு தேவையில்ல போ அப்படின்னு சொல்கிறது இல்லை. ஆனால் ஒரு பெண் வந்து கஷ்டப்பட்ட நிலைமையில இருந்து முன்னேறி வந்து அவளுக்கு வந்து நல்ல செல்வம் செழிப்பும் வந்துருச்சு அப்படின்னா, அவள் வந்து அந்த நேரத்தில் குடும்பத்தை உதறதுக்கு கூட தயாராக இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம அந்த காலகட்டத்தில் பார்க்குறோம். ஸோ நம்ம சமுதாய கட்டமைப்பு வந்து இவங்களுக்கு இதுதான் கொடுக்கணும், இவங்களுக்கு இதுதான் கொடுக்கணும், அந்த காலத்துலேருந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கரெக்டான விஷயங்களாக தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்தில் வந்து எல்லாம் கிடச்சிருச்சு, எனக்கு வந்து காசு இருக்குது, எனக்கு வந்து பணம் இருக்குது, எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இருக்குது, எனக்கு வந்து வேலை இருக்குது, அதனால் எனக்கு வந்து புருஷனே தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பெண்களை வந்து நம்ம இப்போ சமீபமாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு தவறுதலான விஷயம். ஏன் அப்படின்னா, நம்ம அந்த காலத்தில் புராணங்கள்லேருந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, கணவன் அப்படிங்கிறவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க முக்கியத்துவம் வந்து ரொம்ப ஒரு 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 புனிதமான ஒரு போஸ்டிங்கில் தான் கணவன் வந்து வச்சுருக்காங்க. நான் சொல்லிட்டேன், ஒரு குடும்பத்தோட ஒரு ஒழுக்கத்தை வந்து ஒரு பெண்ணை வச்சு பார்க்குறான். உன் தாய் ஒழுக்கமானவளா, சரி, அந்த அந்த பிள்ளையும் ஒழுக்கமானவளாக தான் இருப்பா, அந்த குடும்பம் ஒழுக்கமானவளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒழுக்கத்தை வந்து ஒரு பெண்ணை வைத்து தான் சமுதாயத்தை வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு குடும்பம் வந்து வசதி வாய்ப்பாக இருக்கா, அதை வந்து அந்த ஆணை வச்சு பார்க்குறாங்க. சரி, இந்த பையனோட அப்பா வந்து வசதியான ஆள், குடும்பம் வந்து வசதியாக இருக்குன்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒரு கணவன் அப்படிங்கிற அந்த ஒரு போஸ்டிங்கை வந்து அந்த காலத்து புராணங்கள்லேருந்து இன்றைய காலம் வரைக்கும் எப்படி வந்து மதிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதாவது கம்பராமாயணத்தில் கம்பர் வந்து சொல்கிறாரு, தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சகோதரர்களோடு தோழுமை போம், ஆனால் பொற்றாலையோடு யாவும் போம் அப்படிங்கிறார். அதாவது தாய் போயிட்டானா அறுசுவையான உணவு போயிருமா, தந்தை போயிட்டாருன்னா கல்வி பாதியிலே போயிருமா, சகோதரர்கள் உடன் பிறந்த சகோதரர்களோட வந்து நமக்கு வந்து ஒரு வலிமை இல்லாமல் போயிடுவான். ஆனால் பொற்றாளி கட்டுன தாலி இல்லைன்னா எல்லாமே போயிடும் அப்படிங்கிறத வந்து நம்ம கம்பராமாயணத்தில் கம்ப சொல்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து பல புராண கதைகள் இருக்குது. அதாவது இப்போ வந்து ஒரு பெண்ணிட்ட வந்து ஒரு திருமணம் முடிந்த பெண், ஒரு குழந்தை இருக்கக்கூடிய பெண்ணிட்ட வந்து உனக்கு வந்து ஒரு பையன் முக்கியமா, உன் அக்கா தங்கச்சி முக்கியமா, இல்லை புருஷன் முக்கியமா அப்படின்னு கேட்டால் நல்ல ஒழுக்கமான பெண்கள் வந்து புருஷன் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்? ஏன்னா பையன் போயிட்டானா புருஷனை வச்சு இன்னொரு ஒரு பையனை பெற்றுக்க முடியும். இப்போ வந்து வேற எது போனால் நம்மளால் திருப்படி நம்மளால் அதை வந்து ஒரு உருவாக்கி கொண்டு வர முடியும். ஆனால் புருஷன் போனால் போனதான். பிள்ளையே பெற முடியாட்டா கூட வாடகை பிள்ளையை பெற்றெடுத்து வளர்க்க முடியும், தத்தெடுத்து வளர்க்க முடியும். ஆனால் புருஷனை தத்தெடுக்க முடியுமா? கொஞ்சம் வந்து எனக்கு வந்து ஒரு 2 மாதம் புருஷனாக இருந்துட்டு போங்கன்னு எவனே சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ புருஷன் அப்படிங்கிற கேடர் வந்து அது வந்து அது ஒரு விஷயந்தான். இதை நான் உங்களுக்கு அழகாக ஒரு கதை மூலியமாக சொல்வேன், நீங்கள் புரிஞ்சுக்கணும். கம்பராமாயணத்தில் கடைசியில் ராமாயண போர் இது உண்மையா பொய்யா, இது வந்து ஒரு மித்து, இதெல்லாம் தாண்டி அந்த கதையில் இருக்கிற கருவை பாரு, அது உண்மையா பொய்யான்னு பார்க்காத. ராமாயண போரில் கடைசியில் சீதையை வந்து ராவணன் வந்து தூக்கிட்டு போயிடுறான். கடைசி கட்ட போரில் ராவணனோட மனைவி மண்டோதரி வந்து அவரோட மூத்த மகனை ராமன் கொன்றுறான், செத்துடுறாரு. அவரோட பேர் வந்து இந்திரஜித். அதாவது ராவணனோட மனைவி மண்டோதரியோட மகன் இந்திரஜித் செத்துடுறான். ஆனால் மண்டோதரி அழலை. மண்டோதரி யாரை பார்த்து அழுறாருன்னா ராவணனை பார்த்து அழுறாரு. ஏன்? புருஷனா பிள்ளையான்னு பார்க்கும்போது அவள் புருஷனை தான் பெருசா நினைச்சான். ஏன்? இந்திரஜித் மாதிரி 100 இந்திரஜித்தை ராவணன் மூலியமா பெத்தெடுக்க முடியும். ஆனால் ராவணன் போனால் போனதானே. அதனால பிள்ளையா புருஷனான்னு வந்த நிலைமையில கூட அந்த காலத்து பெண்கள், நல்ல ஒழுக்கமான பெண்கள் புருஷனை தான் தேர்ந்தெடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்களேன், நம்மளோட சிலப்பதிகாரத்தில் பாருங்களேன், கண்ணகி வர்றா. கண்ணகி வந்து கோவலனை வந்து மன்னன் வந்து கொன்றிருக்கான். அதாவது அது அந்த கதை வேற. ஆனால் கோவலனை வந்து மன்னன் வந்து கொன்றிருக்கான். கண்ணகி வந்து இதுக்கு நீதி கேட்டு வர்றா. அப்போ மன்னன் கேட்குறா, நீ யாரு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு வந்து அவன் வந்து சொல்கிறா, நான் வந்து கோவலன் மனைவி அப்படின்னு தான் சொல்கிறா. அவள் வந்து அவங்க அப்பா பேரை சொல்லலை, நான் வந்து இவளோட மகள் அப்படின்னு சொல்லலை, நான் கோவலன் மனைவி அப்படின்னு சொன்னால் ஜெயிச்சா. ஆனால் சீதையை வந்து ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டு ஒரு மாறுவேடம் அணிஞ்சு வர்றான். அப்போ சீதையை வந்து அந்த குடிசைக்குள்ளே இருக்கா. அப்போ ராவணன் வந்து நல்ல ஒரு மாறுவேடம் அணிஞ்சு வந்தோடனே ராவணனை உட்கார வச்சு ராவணனுக்கு சாப்பாடு போடுறா சீதை. அது இதான் ராவணன் தெரியாது. அப்போது நீ யார் அப்படின்னு கேட்டவுடனே சீதை என்ன சொல்லியிருக்கணும், நான் ராமனின் மனைவி அப்படின்னு அவன் சொல்லியிருக்கணும். அவன் சொல்லலை. அவன் அவங்க அப்பா பேரை சொல்லி நான் இவளோட மகள் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவங்க அப்பா பேரை சொல்லி நான் இவளோட மகள் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதான் ராவணன் பார்த்தான், இவள் வந்து இன்னும் இவளோட புகுந்த வீட்டை நினைக்கல, பிறந்த வீட்டை தான் நினச்சிட்டு இருக்கா. அப்போ இன்னும் வந்து இவள் வந்து அந்த ஒரு இதாக நினைக்கலன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டான். கண்ணகி வந்து கணவன் பேரை சொன்னா ஜெயிச்சா சிலப்பதிகாரத்தில். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சிலப்பதிகாரத்தில் கண்ணகி வந்து நான் கோவலன் மனைவின்னு சொன்னா அவள் ஜெயிச்சிட்டா. ஆனால் சீதை வந்து ராமன் மனைவின்னு அவள் சொல்லலை. அவள் சொன்னது வந்து அவளோட தகப்பன் பேரை சொல்லி நான் இவளோட மகள் அப்படின்னு சொன்னால் தோத்து போயிட்டா சீதை. அதனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சகோதரர்களோடு தோள் வலிமை போம், ஆனால் பொற்றாளியோடு யாவும் போம். அதனால் நம்ம வந்து வேலைக்கு போகலாம், படிக்கலாம், பொருளாதாரம் பெறலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் புருஷன் போயிட்டானா போனது தான். அந்த ஒரு கேடர்கிட்ட யாருமே வர முடியாது. இதை வந்து இந்த ஒரு பெண்கள் வந்து இந்த ஒரு வந்து அந்த ஒரு தாலி அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு விஷயம். அந்த ஒரு புனிதமான விஷயம் எப்படின்னா, இப்போ வந்து அந்த தாலி இருந்துக்கா ஒரு புருஷன் இருக்கான் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து பயப்படுவான். எப்போ அவளை இப்போ கிண்டல் பண்ண கூட பயப்படுவான், எப்போ புருஷன் இருக்கான் ரவுடி மாதிரி இருப்பான், தூக்கி போட்டு மீச்சிருவான் அப்படின்னு பயப்படுவான். ஆனால் ஒரு பெண் வந்து இன்னைக்கு வந்து அந்த மாங்கல்யத்தை வந்து இழக்கிறாளோ அன்னையோடு வந்து அவள் லைஃப்பில் வந்து பொற்றாளியோடு யாவும் போம் அப்படின்னு கம்பர் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பெண் வந்து இழந்துருவா. கல்யாணம் முடிக்கலை அப்படிங்கிறது வேற, ஆனால் திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டா ஒரு பெண்ணுக்கு வந்து யாவும் முக்கியம் வந்து அந்த தாலி தான். அந்த காலத்துல வந்து சொல்லுவாங்க, பொட்டைக்கோழி கூவி வானம் விடியாது அப்படின்பாங்க. பொட்டைக்கோழி கூவி வானம் விடியாது அப்படின்பாங்க. அதை வந்து ஒரு கிண்டலாகவும் ஒரு கேலியாகவும் சொன்ன ஒரு வாக்கியம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆண்மகனோட வளர்ப்பில், ஒரு தகப்பனோட வளர்ப்பில் பிள்ளைகள் வளர்ந்தால்தான் அந்த பிள்ளைகள் வந்து ஒரு சரியான ஒரு கட்டுப்பாடோட ஒரு வளர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த காலத்து ஆட்களோட நம்பிக்கை. அதான் அந்த வாக்கியத்தை சொல்லியிருக்காங்க, பொட்டைக்கோழி கூவுனா வானம் விடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே வந்து சேவல் கூவுனா தான் வானம் விடிஞ்சு நம்ம பார்த்துருப்போம். கார்ட்டூனாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், சேவல் கூவுற மாதிரி இருக்கும், அப்போ தான் சூரியன் வந்து விடிகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு வீட்டில் ஒரு தகப்பனோட வளர்ப்பில் தான் பிள்ளைகள் வளரணும். ஸோ நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சு என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு அவளோட மாங்கல்யம் தான் முக்கியம். ஸோ நம்ம எவ்வளோ டெவலப் ஆகிட்டோம், நமக்கு நம்ம புருஷனே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து யாராக இருந்தாலும் பெண்களுக்கு அந்த எண்ணம் ஆகாது. ஸோ இப்போ இருக்கிற இந்த modern feminist, modern type of ஃபெமினிஸ்ட்லாம் பேசுகிறாங்க, எங்களுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுங்க, நாங்களும் ஆணுக்கு நிகர்னு சொல்கிறாங்க. ஆணுக்கு நிகர்னு பெண்களை சொல்கிறத விட ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறத நம்ம எல்லாருமே ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கணும். ஆனால் என்னென்னா, எல்லாரும் எல்லாரையும் மதித்து நடக்கிறது இந்த சமுதாயத்துக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.